எல்லாருக்கும் வணக்கங்க. நாளைக்கு மத்தியானம் 2 மணிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நம்ம கோயம்புத்தூருக்கு வரவேற்பதற்கு உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு அழைக்கிறோம். நாளை மதியம் 2 மணி அளவில் சாய்பாபா கோயில் முன்பாக இருந்து சிந்தாமணி வழியாக ஆர்எஸ்புரம் தபால் நிலையம் வரை இரண்டு பக்கமும் யார் வேண்டுமானாலும் நம்ம மோடி அவர்களை பார்ப்பதற்கு எத்தனை பேர் வேண்டுமானாலும் இரண்டு பக்கமும் சாலைகளில் நாம் அவரை பார்க்கலாம். அதற்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கோம். இதற்கென்று எந்த கட்டுப்பாடுகளோ தனியான பாஸ் எதுவுமே கிடையாது. யார் வேண்டுமானாலும் வாங்க. 2 மணிக்கு முன்பாக இந்த சாலையோட ரெண்டு பக்கமும் நின்னீங்கன்னு சொன்னா பிரதமர் மோடி அவர்களுக்கு நம்முடைய அன்பையும் ஆதரவையும் வணக்கத்தையும் தெரிவிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பா இருக்கும். எவ்வளவு பெரிய தலைவர், இந்த நாட்டுக்கு எத்தனை செஞ்சுட்டு இருக்கிற தலைவர், நம்ம ஊருக்கு வரும்போது கோயம்புத்தூர்காரங்க போய் வரவேற்றாதாங்க சரியா இருக்கும். ஏன்னா கோயம்புத்தூர் விருந்தினர்களை உபசரிக்கிறதுக்கும் வரவேற்கிறதுக்கும் தனியான சிறப்பான இடத்தை வச்சிருக்கிறோம். அதை விட்டு கொடுக்காம பிரதமர் மோடி அவர்களை வரவேற்போம், வாருங்கள்.